தம்பி ஐயா, என்ன இது? என்ன இது?
தாத்தா சிலை.
உங்களோட தாத்தான்னு சொல்லி உங்களோட வீட்டில் வைங்க, சரி? இந்த பொது இடங்களில் வைக்க வேணாம், சரி? சொன்னதை கேளுங்க.
பவரை பாத்தீங்களா? சொன்ன உடனே ஒரு மணி நேரத்துல தூக்கிட்டாங்க பாத்தீங்களா?
நேற்றைய தினம் ஒருவர் இந்த பிரதேசத்துல தங்களுடைய தாத்தாட சிலையை கொண்டு வந்து சந்தையில வச்சிட்டு இருந்தது. அதை எங்களை நிர்வாகம் வந்து அப்புறப்படுத்தி இருக்கு.
Good job man, good job. இப்படி தான் செய்ய வேணும். எங்களுக்கு எங்களோட நிர்வாகம் வந்து இப்படி தான் வேணும்.
சந்திரன் அமைப்பன் எல்லாம் எங்கட இடம்தான். தாத்தாட சிலை, தாத்தா எல்லாம் தாத்தாண்ட ஊர் தான். வாடியா கும்பிட்டு வைங்க, தாத்தாட சிலையை கும்பிடுங்க. ஓகே ஓகே.
காலைல
வாடா எஞ்சால காலில் விளடா. என்ன கல்ல ஏதாவது இருக்கிறீங்களா?
உங்களை நம்பித்தான் நான் கெத்தாக எடுத்தோன்னு போகிறேன். சிங்கம் படம் மாதிரி எடுத்தோன்னு போகணும்.
என்ன நேரம் போட்டு.
நேரம் போனது இருங்க, நான் எப்படி எடுத்துக்கொண்டு போனதோ அதே மாதிரி திருப்ப வச்சுட்டீங்க.
ஓ இங்கிருதா இங்கிருதாப்பா போங்க போத்தோ.
தம்பி ஐயா, என்ன இது? என்ன இது?
தாத்தா சிலை.
உங்களோட தாத்தான்னு சொல்லி உங்களோட வீட்டில் வைங்க, சரி? இந்த பொது இடங்களில் வைக்க வேணாம், சரி? சொன்னதை கேளுங்க.
இந்த இடம் வந்து எங்களோட தாத்தா இதில் கடை, சாப்பாடு கடை வச்சுருந்தார். அது தெரியுமா உங்களுக்கு?
இது சாப்பாடு உங்களோட தாத்தா ஐயா, உங்களோட தாத்தா யாருன்னா இருக்கட்டும், சரி?
எங்களோட தாத்தா யாருன்னு தெரியுமோ? தங்களோட தாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியாட்டி இவர் தான் பாருங்க.
இது பொது இடம்,
சரி, பொது இடத்துல தாத்தா வச்சா என்ன பிரச்சனை? எது பொது இடம் தம்பி?
பொது இடம். இது பொது இடத்திலே உங்களோட தாத்தா வைக்கலாம்.
இந்த ஊர், இந்த ஊர், அந்த ஊர், அங்காளி ஊர் எல்லாம் எங்களோட ஊர்.
ஐயா, உங்களோட தாத்தாவே நீங்க உங்களோட வீட்டில் வைக்கலாம் தானே?
சரியோ? தாத்தாவை நான் வீட்டில் வைப்பேன், ரோட்டில் வைப்பேன், எல்லாம் எங்கள் இடம்.
இல்ல, இது வந்து இல்ல, இது வந்து இங்க வாழ்ற பிரதேசத்துல வாழ்ற மக்களின் இடம், சரி?
யார் கேட்குறது? நீங்கள் யார் கேட்கலாது? என்ன கேட்கலாது? ஓ, இது வந்து என்ன? யார் சொன்னது மக்களிடம்?
ஐயே, நீங்க வந்து குழப்பம் பண்ண வேணாம்.
ஓ, யார் குழப்பம்? நான் குழப்பம் காட்சி இல்லை.
இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் நல்ல ஒற்றுமையா வாழ்றாங்க, சரி?
சரியோ? ஓ, அதுக்கு இப்போ என்ன?
நீங்க புதுசா உங்களோட தாத்தா வச்சா இங்க இருக்கிற மக்களுக்கு பிரச்சனை தானே வரும், சரிதானே? அது சரி, நீங்க வைக்கிறது சரி. அது என்ன இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டோட நைட்டா வைக்கிறீங்க? அது ஒருத்தருக்கு தெரியாம வைக்கிறீங்க.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாள். தாத்தாவை நான் இதில் வைப்பேன், அங்கே வைப்பேன். அதை நீர் யார் கேட்குறீங்க? ஏன் கேட்குறீங்க நீர்?
ஐயா, தயவு செய்து பிரச்சனை எடுக்க வேணாம், இதுல இருக்க வேணாம், இதுல இருந்தா பிரச்சனை வேற வேணாம், சரி?
நான் தாத்தா இதெல்லாம் இருப்பார், ஓ இதெல்லாம் இருப்பார். பிரச்சனை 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 இல்லை. தாத்தா இதெல்லாம் இருப்பார்.
பொறுங்க, கொஞ்ச நேரம் பொறுங்க, உங்களை நான் செய்யற வேலை.
ஓ, நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க, செய்யுங்க.
வருங்க சார், வருங்க சார், வருங்க.
நீங்கள் என்ன செய்கிறீங்க நான் பார்க்குறேன்.
ஐயோ சார், ஓ ஐயே, நான் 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 கதைக்க போக சும்மா இருங்க, சும்மா இருங்க.
சரி, என்ன செய்கிறீங்க நீங்கள்? என்ன செய்கிறீங்க நான் பார்க்குறேன். ஆ,
ஐயா சார், இங்கே ஒருத்தர் ஐயா வந்து ஒருத்தர் வந்து தங்கள் தாத்தான்னு சொல்லி ஒரு சிலோன்னு வச்சிருக்கிறாங்க. என்ன செய்யறது?
ஆ சரி, பிரச்சனை இங்கே பாருங்க. ஆ சரி சரி, ஓகே, தூக்குறேன்னா தூக்குறேன். Okay okay okay.
என்னத்தை தூக்கு, என்னத்தை இங்கே இங்கே தூக்குறாங்க?
ஐயா ஐயா சொல்கிறத கேளுங்க, சொல்கிறத கேளுங்க.
தாத்தா இங்கே தான் இருப்பேன்.
நாங்கள் வந்து இந்த இந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான ஆக சொல்லியிருக்கிறாங்க, இதை இருக்க வேணாமன், இது இருக்க வேணாமன்னு சொல்லியிருக்கிறாங்க.
தாத்தா எங்க தாத்தா இங்கே தான் இருக்கும். தாத்தாவை வைங்க இங்கே, தாத்தா வைங்க வைங்க, தாத்தா வைங்க வைங்க, தாத்தா வைங்க வைங்க, தாத்தா வைங்க வைங்க.
இருக்க வேணாம், இருக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் கொண்டு போக போகிறோம். நீங்க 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 பெர்மிஷன் எடுத்துறீங்களா?
நீங்க
இல்லை வைக்க பெர்மிஷன் எடுத்துறீங்க?
பொமிஷன் பாஸ் எல்லாம் எனக்கு இருக்கு. தாத்தா வைங்க வைங்க.
ஆ சொல்றதை கேட்க வேணாம்.
நீங்க இது தாத்தாண்ட காணி.
இதுல வைக்க வேணாம், போங்க சும்மா.
மக்களே பாத்தீங்களா மக்களே, நான் எங்கட பவரை பாத்தீங்களா? சொன்ன உடனே ஒரு மணி நேரத்துல தூக்கிட்டாங்க பாத்தீங்களா மக்களே. நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, நீங்கள் வந்து இந்த போலியான வார்த்தைகளை கண்டு ஏமாறாதீங்க. எங்களை நம்புங்க. எப்பவுமே நாங்க தான் உண்மையா இருப்போம் மக்களுக்கு. இந்த அவர் வந்து நிறைய கதைச்சவர் தானே, அவர் ஊருக்கு பருப்பா இருக்கலாம், இல்ல பெரிய ரவுடியா இருக்கலாம், ஆறா வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா எங்கட வார்த்தையை பாத்தீங்களா, சொன்ன உடனே ஒற்று மணி நேரத்துல தூக்கிட்டாங்க மக்களே. நாங்கள் ஒட்டு ஒட்டு வசனம் ஒட்டு கோல்ல இந்த சிலையை தூக்க வச்சுட்டோம் பாத்தீங்களா மக்களே. அவ எவ்வளவு பெரிய ஆக்களா இருக்கலாம், ரவுடியா இருக்கலாம், ஆறா வேணாலும் இருக்கலாம். நாங்களே என்ன, நாங்க சும்மாவா வந்து நாங்கள் எவ்வளவு பேரை பார்த்திருப்போம், எவ்வளவு ரவுடிகளை பார்த்திருப்போம். நாங்களும் என்ன ரவுடியை எல்லாம் கடந்து தான் வந்து நாங்க. சொல்லப்போனா நானே ஒரு ரவுடி தான், சரியா மக்களே? அதனால எங்களை நீங்க எப்பவுமே நம்புங்க. இனி எங்கட நாட்டுல என்ன நடந்தாலும் அந்த களத்துல நான் இருப்பேன். அந்த களத்துல இருந்தோன்னு உங்களுக்கு தகவல்களை அடிக்கடி தந்து கொண்டிருப்பேன். என்ன எங்களை நம்புங்க. மக்களுக்காக நாங்க எப்பவுமே எங்கட கடமையை செஞ்சோன்னு தான் இருப்போம். அடுத்த இதுல பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, எங்களுடைய நிர்வாகம் சார்ந்து இன்றைக்கு மக்கள் முன்னிலையில நாங்க வந்து நிற்கிறோம். எங்களுடைய நிர்வாகமானது ஆரம்பமாகி ஒரு வருட காலத்தை பூர்த்தி அடைந்து இருக்கிறது. எங்களுடைய நிர்வாகத்தில் இந்து மதம், கத்தோலிக்க மதம், பௌத்த மதம், முஸ்லிம் மதம் என்று எல்லா மதத்தவர்களையும் சமமாக நடத்தி எல்லாருக்குமான சமமான விதங்களில் நடத்தப்படுகிறார்கள். எனவே எங்களோட மக்களுக்கு வந்து இப்படி ஒரு நிர்வாகம், குறிப்பா சொல்லணும்னு சொன்னா இந்த ஊர்ல இருக்கிற இந்த ஊர் மக்களுக்கு இந்த நிர்வாகம் கிடைச்சது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்று சொல்லிதான் சொல்லணும். அதனால நிறைய பேர் வந்து நிறைய பயன்களை பெற்றுக்கொண்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. உதாரணமா உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, நேற்றைய தினம் ஒருவர் இந்த பிரதேசத்துல தங்களுடைய தாத்தாட சிலையை கொண்டு வந்து சந்தையில வச்சுட்டு இருந்தது. அதை எங்களை நிர்வாகம் வந்து அப்புறப்படுத்தி இருக்கு. அதை நீங்க கேட்டிருப்பீங்க, அறிஞ்சிருப்பீங்க. எங்களோட நிர்வாகத்தால வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க நன்மைகள் செஞ்சு கொண்டிருக்கோம். இதனால மக்களுமே வந்து நிறைய பயன்களையும் பெற்றுக்கொண்டிருக்காங்க. இந்த நிர்வாகமானது தொடங்கி ஒரு வருட காலம் பூர்த்தி அடைந்தது. இந்த ஒரு வருட காலம் மட்டுமில்லை, இன்னும் நிறைய ஆண்டுகளை கடந்து நாங்கள் மக்கள் மத்தியில நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொண்டு இருப்போம் என்று சொல்லி இந்த நிர்வாகம் சார்ந்து நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புறேன். எனவே ஒரு சில பேர் வந்து எங்களுடைய நிர்வாகம் சார்ந்து சரியான ஒரு புரிதல் இல்லாம தவறான ஒரு விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில பரப்பி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பதிலடியா இருக்கும். இது மட்டும் இல்ல, அவங்கள் சார்ந்த, அதாவது அந்த நிர்வாகம் சார்ந்த ஒரு சில மக்களும் வந்து அடுத்த நிர்வாக கூட்டத்துல வந்து எங்களுக்கே அவர்களுடைய ஆதரவை தருவாங்க என்றும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்றேன்.
ஆ ஆமாத்தியா ஆமாத்தியா, ஆ சரி சரி, எல்லாம் செய்யலாம். சரி ஹரி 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 ஹரி. ம் சரி, பேருந்துடுங்க. நீங்கள் Aadhi, Hari, good job man, good job. இப்படி தான் செய்ய வேணும். எங்களுக்கு எங்களோட நிர்வாகம் வந்து இப்படி தான் வேணும். இப்படியான ஆட்கள் கட்ஸாக போய் நின்று ஒரு பிரச்சனை எவனும் பார்க்கக்கூடாது. ரவுடி, அவ பெரிய ரவுடி, அவர் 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 ஊரில் அவர் ரவுடி இருக்கட்டும். சரியா?
Thank you sir.
Okay, இப்படி இருங்க. சரியா? நான் உங்களுக்கு ஒரு மேலிடத்துல கதைச்சு ஒரு பதவி உயர்வு வேணும். சரி, செய்யறேன். Okay okay.
தாத்தா சிலையை கொண்டு போய் இவனுக்கு கோலம் நடிப்போம். இவரையே நாங்கள் ஊருக்கு போட்டோம். இவரை பொறுப்பா இவர் செய்ய வேணும் தானே எங்களுக்கு. ஹலோ, ஓ இங்கே நாங்கள் தாத்தா சிலை கொண்டு வந்து வச்சு தானே இங்கே எல்லாம் தூக்கி போய் அவன் கட்டை ஒருத்தன் வந்து எல்லாம் கொண்டு போனானே.
ஆ ஆ சொல்லுங்க. எங்க என்ன என்ன தாத்தா சிலை எங்க கொண்டு போய் யார் என்ன ஐயா?
எங்கட தாத்தான சிலையை கொண்டு வந்தால் சந்தியில் வச்சேன். இந்த கட்டை ஒருத்தன் வந்தான், சந்தியில் நான் வைப்பேன்.
ஐயோ, சந்தியில ஏன் வச்சீங்க?
எல்லாம் எங்கட இடம்தான். தாத்தாட சிலை தாத்தா எல்லாம் தாத்தாண்ட ஊர் தான். நான் எல்லா சந்தியிலும் தாத்தாட சிலை வைப்பேன்.
ஐயா இப்ப பிரச்சனை காலம் ஐயா.
சொல்லிட்டே நான் கதைக்கிறேன், நீ கேள்றா மயிராண்டி, நான் சொல்கிறத கேளு.
ஆ சரி சரி சரி. ஆ சரி
ஓகே, எனக்கு இப்போ தாத்தாண்ட சிலை இங்கே வரணும்.
ஐயா, பிரச்சனை நடக்கு.
இல்லை பிரச்சனை எல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் 21ஆம் தேதிக்கு முன்னம் தாத்தாண்ட சிலை இங்கே வச்சு பிரச்சனை எடுக்கணும். அது நான் தாத்தாண்ட சிலை வைக்கணும் இங்கே நான்.
ஆ சரி சரி சரி. ஓ, நீங்க அப்படி வர்றது.
சரியா?
சரி சரி. ஆ
தாத்தாண்ட சிலையை கொண்டு வாங்க. இப்போ இங்கே கொண்டு தாத்தாண்ட சிலை இங்கே நீங்கள் வைக்கலன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை ஆகும்.
இப்போ எங்க எங்க சிலை இப்போ?
அந்த கட்டையை கொண்டு போய் கட்டையை கொண்டு வந்து வைக்க சொல்லுங்க இங்கே.
ஆ சரி ஐயா, நான் சொல்லி வர போய் எடுக்க.
நான் போய் எடுக்க மாட்டேன். தாத்தாண்ட சிலையை கட்டையனை கொண்டு வந்து இங்கே வைக்க சொல்லு. சரி, இங்கே நான் இப்போ இங்கே நிற்பேன். என்ன சிலை தாத்தாண்ட சிலை வரணும் இங்கே.
ஆ சரி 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 சரி.
சரியா?
ஓ
சாரி பூரி எல்லாம் எனக்கு தேவையில்லை. இங்கே தாத்தாண்ட சிலை தான் வேணும் எனக்கு.
ம் சார் என்ன ஐயா? சரி, ஓகே ஓகே, விடுங்க விடுங்க.
ஆ கொண்டு வர சொல்லு.
நீங்க பிரச்சனை பண்ண வேணாம், நான் வைக்க.
நான் பண்ணுவேன்டா, பிரச்சனை பண்ணுவேன், கொண்டு சொல்கிறா நீ.
A few moments later.
ஓ நான் எல்லாம் பெரிய இடம் கதைச்சாச்சு. நீங்கள் எல்லாம் செட் பண்ணுங்கள் சரியா? இந்த முறை பெரிய முதல்ல விட பெரிய அளவு செய்யணும் சரி. ஓ எல்லா ஆக்களும் செட் பண்ணுங்கள் இந்த முறை, சரிதானே? ஓ இந்த ஆள் வருது, ஆள் வருது, கொண்டு வராங்க. இங்கே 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 வைங்க. வாடியா கும்பிட்டு வைங்க தாத்தா சிலையை கும்பிடுங்க. ஓ ஓகே ஓகே, விழுந்து கும்பிடுங்க தாத்தா.
எங்கட ஊரில் நாங்கள் எல்லா இதையும் நாங்கள் சமமாக தான் மதிக்கிறது. சரி, அதுதான் இந்த பிரச்சனை வேணாம் என்று, இந்த இதுக்கும் பிரச்சனை வேணாம் என்று தான் கூடி கொண்டு போகணும். அது நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம், சரிதானே?
தாத்தான சிலையை நீங்கள் கொண்டு போனது போல சரியா?
அது
இது எங்கட இடம், எங்கட ஊர், எங்கட ஊரில் நான் எங்கட சந்தியில் தாத்தா வைப்பேன் தானே. ஆ ஆ வாங்க, காலில் விழுங்க.
அதான் கொண்டு வந்து வச்சிருக்கு தான் வேந்தன்.
இஞ்சால வாங்க,
காலையிலே வேலை இது என்ன இது கதை இது காலையிலே
வாடா இஞ்சால காலில் விழடா.
ம்
என்ன கல்ல ஏதாவது எடுக்கிறீங்களா?
கும்பிட்டு வச்சது. சரி, நான் வாரேன்.
ஆ கும்பிட்டு வச்சது சரி. என்னை இப்படியெல்லாம் செய்யக்கூடாது சரிதானே?
பெரிய மாத்தியா சொன்ன மாதிரி
ஆ வைங்க அது சரி. இப்போ 21ஆம் தேதி தெரியும் நாங்கள் யாருன்னு. ஆ ஓகே.
பிரச்சனை வேணாம்னு தான் நாங்கள் விட்டு போகணும்.
ஓ பிரச்சனை எனக்கு வேணும், பிரச்சனை எனக்கு வேணும்.
மற்ற
வேணாம்னு என்ன வேணாம்னு ஒன்றும் இருக்கக்கூடாது.
காற்றுலாம் வருதானே உங்களோட இடத்துக்கு. சரி, காற்று வராட்டி சொல்லுங்க.
ஓ காற்று வருது, காற்று காற்று மேலே காற்று கீழே.
எங்கே போகிறீங்க?
ஆ
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஏன்
உங்களை நம்பி தான் நான் கெத்தாக எடுத்தோன்னு போகிறேன். சிங்கம் படம் மாதிரி எடுத்தோன்னு போனேன்.
என்ன நேரம் போகுது?
நேரம் போனது இருங்க, நான் எப்படி எடுத்துக்கொண்டு போனதோ அதே மாதிரி திருப்ப வச்சுட்டீங்களே. ஆ கெத்தா போட்டீங்க, ஃபேஸ்புக்கில் போட்டீங்க, அங்கே போட்டீங்க, இங்கே போட்டீங்க. உங்கள் அதான் போட்டீங்களே.
என்ன போஸ்ட்? என்ன போஸ்ட்?
உங்களோட சபை வந்து இந்த பிரதேசம் வந்து எல்லாருக்கும் பொதுவான பிரதேசம், அதை நம்பித்தானே நாங்கள் எடுத்துக்கொண்டு போகணும்.
ஐயோ அது நான் போடல,
அட்மின் விசார் கதைக்க வேணாம். சரி, உங்களை நம்பிதான் நான் சொன்னேன்.
அடே நான் போஸ்ட் போட்டா நீ ஏன்டா அதை நம்பி நான் சொன்னு சொன்னான் அது நீ போண்டு.
ஆ அப்போ நீங்கள் சொல்லே இல்லை,
நான் சோசியல் மீடியா அப்படித்தான் 4 பதிப்பை போடுவேன், அதை பார்த்துட்டு நீ போறதா?
அப்போ நீங்கள் சொல்ல இல்லை, எடுக்க சொல்லி நீங்கள் சொல்லல, நான் தான் போய் எடுத்தேன். சரி,
நீயா தான் போய் எடுத்திருக்கிற, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் ஜஸ்ட் அது ஒரு நியூஸா போட்டேன், நீ போய் நீயா மாட்டினதுக்கு
அதான் உங்களை மாதிரி ஆட்கள் நிறைய வேணும். எப்படி கெத்தாக எடுத்தோன்னு போகணுமோ அதே மாதிரி திருப்ப வச்சு அவன் காலில் விழ வச்சு தான்.
இது உனக்கு தேவையில்லாத வேலை.
சரி,
நீ ஏன் என்ன என்ன பார்த்துட்டு?
அதுதான் நான் சொல்கிறேன். எனக்கு தேவையில்லாத வேலை. நான் பார்த்து எந்த வேலை என்ன போட்டு நான் சிவனேண்டி இருந்திருப்பேன். நீங்கள் அதை சொன்னீங்க, நீங்களே போஸ்ட் சொன்னீங்க. சரி போங்க, அடுத்த போஸ்ட் போடுங்க, இல்லாட்டியா போட்ட போஸ்ட் அழிங்க போங்க. உங்களுக்கு இதான வேலை. எப்போ உங்களை நம்பி தான் நான் செய்தேன், உங்களை நம்பி தான் நான் செய்தேன். இவாச்சு பரவாயில்லை, நீ அடுத்த வாரம் இருக்கிறா, இவ இல்லைன்னா பிடிச்சிருமோன்ற மாதிரி கதைக்கிறது வாயை போட்டு. என்ன மனுஷங்க, உங்களை நம்பி தானே நாங்கள் செய்தோம். சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று, போய் அப்படியே திருப்பி திருப்பி மாற்றி போடுறது. கேட்டால் சொல்கிறது எல்லாம் உண்டு, எல்லா மக்களும் உண்டுன்னு பார்த்தா உங்களுக்குள்ளேயே பிரச்சனை.
என்னடா கொஞ்சமா தான் அறிவு இருக்காடா? என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா? மண்டையில ஏதாவது இருக்கா உனக்கு? யோசிக்கிற இல்லையா முன்ன பின்ன அதை இதென்று சொல்லி அதை இதென்று கதைச்சு வச்சிருக்கா? சொல்லு பாப்போம்.
நான் காய்ச்சி வச்சிருக்கேன், நீங்கள் சொல்கிறது தானே நான் செய்தேன். நீங்கள் எப்படி மாற்றி மாற்றி போடுறீங்க? ஃபேஸ்புக்கில் போட்ட போஸ்ட்டு தூக்குறீங்க, சரி ஃபேஸ்புக்கில் போட்ட போஸ்ட்டு தூக்கிறீங்க, சரி இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ காலம் வந்து மீடியா கொடுத்தீங்களே, அதெல்லாம் தூக்குவீங்களா? இல்லையே.
அதெல்லாம் பார்த்தா மனுஷன் வந்து கட்சியில நிர்வாகத்துல இருக்கேலுமா? சொல்ல பாப்போம். நான் சொன்னேன் உனக்கு போய் அங்க போய் அதெல்லாம் செய்யன்னு சொல்லி.
அப்போ நீங்கள் சொல்லி நான் செய்ய இப்போ நானாக தான் போய்
நான் சொல்லி செஞ்சேனே, ஏதாவது உன்னோட ப்ரூஃப் இருக்கா? நான் தான் சொன்னேன்.
நீங்கள் அதான் எனக்கு அறிவு இருந்திருக்கணும்.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா?
உங்களோட கதையை கேட்காம நான் வந்து எந்த வேலையை பார்த்து போயிருக்கணும். தயவு உங்களோட கதையை கேட்டேன்.
உனக்கு விசர், நீ எப்பயுமே இருப்ப இந்த ஜொப்பில். நாங்க அப்படி அடுத்த நிர்வாக மீட்டிங்ல வந்து தலைவர் செயலாளர் பொருளாளர்னு சொல்லி தீர்மானிப்பாங்க. அப்ப நாங்க இந்த நிர்வாகத்துல இருக்கிற இல்லையா, அதுக்கு பயந்தாச்சும் நாங்க பம்புறோம். உனக்கு விளங்குற இல்லையா கொஞ்சமாச்சும்?
அப்போ சொன்னீங்க எல்லா நாட்டு மக்களும் உண்டு அப்படி இப்படி இப்படின்னு.
அப்படிதான் ஒரு நிர்வாகத்துல இருக்கிறோம்னு சொன்னா தொப்பியை மாத்தி போடுவோம் நாங்க. அதெல்லாம் எடுக்கல மணி.
சரி, நல்லா நல்லா இப்படி தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க.
போய் போய் வேற வேற ஏதாவது பாரு. இப்ப யாருக்கு அவமானம்? சும்மா உங்களால எங்களுக்கு சேர்த்து அவமானம். காலில் விழுந்துட்டு கையில விழுந்து கொண்டு நட, வேற வேலை வெட்டி இருந்தா போய் பாரு.
உங்களோட கதையை கேட்டு தானே நான் செய்தேன். நீங்கள் இப்படி டக்குன்னு மாற்றி மாற்றி காய்ச்சி விட்டு தான் என்ன
விச அவன் ரவுடி, அவன் தாண்டு ஆத்தான சிலையை கொண்டு வந்து சந்தியில வச்சானோ தொந்தியில வச்சா உனக்கு என்னடா? உனக்கு எங்க வலிக்குது சொல்ல? இப்ப யாருக்கு அவமானம்? நீ தானே போய் காலில் விழுந்த நீ.
நீங்கள் சொன்னதை தாண்டி
வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் செய்யக்குள்ள?
வெக்கமாக இருந்துருக்கு. உங்கள் கூட பேச்சு கேட்டு நாங்கள் செய்து வெக்கப்படுவோம்.
உங்களெல்லாம் வச்சுக்கொண்டு இந்த நிர்வாகத்தை எப்படி நடத்துறது ஒரு மனுஷன்?
நீங்கள் நடத்திடுவீங்க, நான் வலிக்கிறேன். நீங்கள் நல்லா செய்யுங்க. அடுத்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்தா எல்லா வீடியோ போய் அழியுங்க.
வலிக்கெடு முதலாவது.
போஸ்டரில் தூக்குறது இங்கே வந்து கதைக்கிறோம். ஐயோ
ஏ வாங்க ஐயா, சீக்கிரம் வாங்க. ஐயோ நீங்க போய் வேலை தானே பார்த்து நீங்க உங்களை நாங்க ஏன் அப்படி செஞ்சீங்க?
நீங்கள் சொல்லி சும்மா
ஐயோ பொய் வேலை மச்சான், நான் சொல்ல வேணாம், பிரச்சனை சொல்ல வேணாம்.
இப்படி கதை
இங்க பாருங்க, நீங்க செஞ்சு ஒரு 6 மாசம் உள்ள இருந்து வாங்க, அது பிரச்சனை இல்லை.
இப்படி உருட்டாங்க மாருங்க, மாற்றி மாற்றி கதைக்கிறீங்க.
வேற வழி இல்லை பிரதர். உங்களுக்கு சொன்னா நான் சொல்லிதானே, நீங்க பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களை சந்திக்க இல்லை, நான் ஒன்றும் சொல்ல இல்லை, நான் கை தரல.
இப்போ கடைசியாக மாட்டுப்பட்டு நான் மட்டும்.
சார் சரியா, ஒன்றும் பிரச்சனை போங்க.
ஆ
வெளி பெரிய ரவுடிங்க அவங்களோட உதவி சொல்லி நாளைக்கு உங்களுக்கு புள்ள குட்டி இருக்குது, 4-5 ஒய்ஃப் இருக்குது, பிரச்சனை தானே.
நீங்கள் தானே
ஆ சரியா?
சார் இந்த பிரச்சனை அப்புறம் சொன்னீங்களே பதவி
ஆ கொடுப்பாங்க, நல்லா கொடுப்பாங்க. எதுக்கு பார்த்தா ஒரு 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணி கீழே ஏதாவது வச்சு ஒன்றும் செய்யலை தானே, நாங்கள் பெரிய ஆக்கலைன்னு சொல்லி மக்கள் நம்ப வேணும்.
சஸ்பெண்ட்.
போ போ, எங்கே கூட பேசி கோல் ரெக்கார்டெல்லாம் கட் பண்ணுங்க சரியா, அதை அழியுங்க சரியா? ஓகே சந்திப்பா. நீங்கள் யாரு நான் யாரு சரி, நீங்கள் போங்க போங்க.